panguni uthiram ஏன் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்னு தெரியுமா? மாதங்கள்ல பன்னிரெண்டாவதா வர பங்குனியும் நட்சத்திரங்கள்ல பன்னிரெண்டாவதா வர உத்திரமும் இணையும் நன்னாள் தான் panguni uthiram. பன்னிரு அப்படின்னு வர்றப்ப எப்படி நம்ம தலைவர் முருகப்பெருமான் வராம இருப்பாரு? பன்னிரு கையும் பன்னிரு விழியும் பன்னிரு செவியும் கொண்ட முருகப்பெருமானோட சிறப்பான நாளாக கருதப்படுது. அதனாலதான் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் ஆலயங்கள்ல panguni uthiram வெகு விமரிசையா கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமான் தெய்வானையை மணம் முடித்ததும் வள்ளி தேவி அவதரித்ததும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான். பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் thirumana thadai neenga திருமணம் நடக்கும், திருமணம் ஆனவங்களுக்கு மாங்கல்ய பலம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து குளித்து நீராடி விட்டு உங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வைத்து செவ்வரளி, கடம்பமாலை, ரோஜா இதுல ஏதாவது ஒரு பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதற்கப்புறம் முருகப்பெருமானுக்குரிய ஏதாவது ஒரு thiruppugazh ஐ படிக்கலாம். thirumana thadai neenga திருமணம் விரைவில் நடக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறவங்க இந்த thiruppugazh ஐ தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் படித்து வாங்க. கட்டாயம் திருமணம் கைகூடும். விரல் மாறனைந்து மலர்வாளி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைக்கூற குறவாணர் குன்றில் உரைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயில் தீர குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறைதீர வந்து உருகாயோ.